Hello all, welcome to Sendhur institute. இன்றைக்கி நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நான் டபுள் லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். டபுள் லைன் ட்ரா பண்ணிவிட்டு கீழே இருக்கிற லைனில் ஒரு பெரிய செயின் போடுறேன். பெரிய செயின் போட்டுட்டு இப்போ அந்த செயினை வந்து மேலே கொண்டு போகிறேன். மேலே இருக்க லைனில் டச் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு அப்படியே அதை கீழே இழுத்துட்டு வந்து ஒரு லாக் போடுறேன். லாக்னால் அந்த குட்டி செயினை தான் நான் லாக்குன்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ மறுபடியும் இந்த பக்கம் டேர்ன் பண்ணி ஒரு ஸ்டிச்சு, அதை அப்படியே மேலே இழுத்துட்டு போகிறேன். மறுபடியும் அதை அப்படியே கீழே கொண்டு வரேன். அந்த ஸ்டிச்சை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு குட்டி லாக்கு, கீழே மட்டும்தான் நம்ம லாக் போட போகிறோம், மேலே எதுலேயும் லாக் வேண்டாம். அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு கீழே லாக் போட வேண்டாம், மேலே இழுத்துட்டு போயிட்டு மறுபடியும் கீழே எடுத்துகிட்டு வந்து ஒரு லாக் போட்டால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு தான். ஒரு செயின் மறுபடியும் மேலே இழுத்துட்டு போகிறோம், மறுபடியும் அதை அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து ஒரு குட்டி லாக்கு, மறுபடியும் ஒரு செயின் மேலே எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு பா ஷேப்பில் வரணும். இது எம்ப்ராய்டரிங்கில் வந்து சீப்பு தையல்னு சொல்லுவாங்க. ஆரி ஒர்க்கில் பார்த்திங்கன்னா பட்டன் ஹோல் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் சைஸ் இன்னும் நெருக்க நெருக்கமாக கூட அந்த பா ஷேப் கொண்டு வந்துக்கலாம். ஒன்றும் இல்லை, சைடில் ஸ்டிச்சு மேலே இழுத்துட்டு போகிறோம், மறுபடியும் அதை அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து கீழே மட்டும்தான் அந்த நாட்டு இருக்கணும். ரெண்டு லைனுமே ஈக்குவலாக போட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் ஷேப்பில் ஸ்டிச் கிடைக்கும், ஓகேங்களா? ரொம்பவே சிம்பிளான ஸ்டிச்சு தான். இந்த ஸ்டிச் பார்த்திங்கன்னா எதுக்கும் யூஸ் ஆகாது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லி கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் எல்லா ஸ்டிச்சுமே நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா ஈஸியாக போட வரும். அதுக்காக தான் நான் இவ்வளோ ஸ்டிச்சு சொல்லி கொடுக்குறேன். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச் போட்டு அப்படியே நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் ஏதாவது டவுட் இருக்குது, புரியல அப்படின்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. இப்போ நான் பெனில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். டபுள் லைன் போடுறோம், ஒரு செயின், அப்புறம் மேலே இழுத்துட்டு போகிறோம், அதை அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து ஒரு லாக்கு, மறுபடியும் இந்த பக்கம் ஒரு செயின் மேலே இழுத்துட்டு போகிறோம், அதை அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து ஒரு லாக்கு, அப்புறம் சைடில் மறுபடியும் நார்மலாக எப்பயும் போல் செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணி நாட் போட்டுறோம். இவ்வளோ தான் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. நீங்கள் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந் இப்போ போடுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் போடலாம், பெருசு பெருசாகவும் போடலாம். பட்டன் ஹோல் ஸ்டிச் இப்படி தான். இது நீங்கள் எந்த ஷே சைஸில் வேணாலும் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.